கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
யோவான் மூன்று பதினேழு.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் இரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
நல்லா பாருங்க, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி இயேசு கிறிஸ்து என்ன செய்யலையா? வரல. அப்ப அவர் எதற்காக வந்தாரா? உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே என்ன செஞ்சாரா? அனுப்பினார். அந்த ரட்சிப்பை நமக்கு கொடுப்பதற்காக என்ன செஞ்சாரா? அனுப்பினாரா. ஒன்று யோவான் இரண்டு இரண்டு.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. கிருபாதார பலி அப்படின்னா ஆங்கிலத்துல எப்படி போடப்பட்டிருக்கு, கிரேக்க மொழியில அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, செய்த குற்றத்திற்கு தண்டனையை ஏற்றுக்கொள்ளுதல்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, கிருபாதார பலி அப்படின்னு சொன்னா தேவனுடைய கோபத்தை அமைதிப்படுத்துதல், தேவனுடைய கோபத்தை சாந்தப்படுத்துதல்னு அர்த்தமா. பாவத்தின் மீது தேவனுக்கு கோபம் உண்டு, ஆனா பாவிகள் மீது இல்லை. இந்த பாவத்தின் மீது உள்ள கோபத்துக்கு ஒரு தண்டனை உண்டு. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஒரு ரத்தம் சிந்தப்படணும், ஆனா எல்லா ரத்தமும் பாவத்தின் அடிப்படையில தான் இருந்தது. ஒரு பரிசுத்த ரத்தம் சிந்தப்படணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரா? இறங்கி வந்தார். அங்கு பாவத்தின் மீதான தேவனுடைய கோபம் இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்படுகிறது. தேவனுடைய கோபத்தை அந்த பலியை செலுத்தி இயேசு கிறிஸ்து சாந்தப்படுத்துகிறார், அமைதிப்படுத்துகிறார். இதன் மூலமாக நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். எப்படி நம்ம தேவனுடைய உறவுக்கு வந்தோங்கிறது புரியுதா உங்களுக்கு? நான் பாவியா இருக்கிறேனே, என்னை தேவன் ஏற்றுக்கொள்ளுவாரா? இந்த எண்ணம் உங்களுக்கு வேண்டாம்.
இந்த பாவத்திற்கான தண்டனை யார் மீது சுமத்தப்பட்டிருக்குதா? இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்டிருக்கு. இந்த பாவத்துக்கு மீதான கோபம் யார் மீது சுமத்தப்பட்டுதா? இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்டது. அந்த கோபம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் சாந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால தேவன் நம்மீது அன்பாக இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க தைரியமா நீங்க தேவன் கிட்ட போகலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை புதிய சிருஷ்டியாக மாற்றி இருக்கிறது. அந்த பாவத்துக்கான தண்டனையை மட்டும் அது ஏற்றுக்கொள்ளல, நம்மை புதிய சிருஷ்டியாகவே அது என்ன செஞ்சிருக்குதா? மாற்றி இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா நீங்க யாருக்குள்ள இருக்கிறீங்க தெரியுமா? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க. வெளியில மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கொடைக்குள்ள இருந்தா மழை உங்க மேல படுமா? படாது. இப்போ நம்ம பாவம் நிறைஞ்ச உலகத்துல இருக்கலாம், ஆனா ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் யாருக்குள்ள இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ள பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள நோய் உங்களை என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள சாபம் உங்களை மேற்கொள்ள முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள சாத்தான் உங்களை என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் யாருக்குள்ள இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ள அதுவும் நாம எப்படி இருக்கிறோமா அப்படின்னா புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். ஒரு புதிய படைப்பாக, ஒரு புதிய உயிரினமாக நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இதுதான் ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கு. ரோமர் ஆறு பதினாலு.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை நான் செய்யக்கூடாது, இதை நான் செஞ்சா பாவம், இதை நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சட்டத்தை நான் என்ன செய்யல, நம்பல. கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறபடியால், கிறிஸ்துவின் மூலம் நான் மீட்கப்பட்டிருக்கிறபடியால் என்னோட நம்பிக்கை யார் மேல இருக்கு? கிறிஸ்துவின் மீது இருக்கு.
என் நம்பிக்கை கிறிஸ்துவின் மீது இருக்கும் பொழுது இந்த பாவம் இனி என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. ஏன்னா அவருடைய இயல்பு எனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீதிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தகுதி. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லையா? என் ஜெபத்துக்கு எனக்கு பதில் கிடைக்குமா? எனக்கு சுகத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியுமா? விடுதலையை நான் பெற்றுக்கொள்ள முடியுமா? எனக்கு தகுதி இருக்கிறதா? உங்க சிந்தனையில வருது இல்லையா, நான் இந்த தவறு செஞ்சிருக்கிறேனே, இந்த பாவம் செஞ்சிருக்கிறேனே, என் முன்னோர்கள் இந்த பாவம் செஞ்சிருக்கிறாங்களே, அதனால எனக்கு இந்த பதில் கிடைக்கலையோ, இந்த எண்ணங்கள் உங்களுக்கு வருதா இல்லையா? அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா நீங்க இந்த சத்தியத்தின்படி உங்க எண்ணங்களுக்கு சிந்தனைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. எனக்கு தகுதி ஏன் செயல்களின் மூலம் இல்லை, அது கிறிஸ்துவின் மூலம் எனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. சுகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியையும் அவரே நமக்கு என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. விடுதலையை, அவருடைய சமாதானத்தை, அவருடைய வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தகுதி அதையும் அவரே நமக்கு என்ன செஞ்சிட்டாரா? கொடுத்துட்டாரா. நம்மளை அவர் பாவியாக பார்க்கலையா, நம்மை அவர் நீதிமானாக என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரா? பார்க்கிறார். எவ்வளோ அன்பான தெய்வம் பாருங்களேன். பாவத்திற்கான தண்டனையையும் ஏற்றுக்கொண்டாரா, அந்த பாவம் செய்யக்கூடிய இயல்பையும் நம்ம கிட்ட இருந்து என்ன செஞ்சிட்டாரா? எடுத்துட்டாரா. அப்போ இப்ப சொல்லுங்க, நம்மளோட போர் பாவத்தோடு நமக்கு போரா? இல்ல. அந்த பாவத்துக்கு சட்டப்படி என்ன செய்யணுமோ சிலுவையில் அவர் என்ன செஞ்சிட்டாரு? செஞ்சிட்டாரு. நம்ம பாவத்தோட ஏன் போராடிக்கிட்டு இருக்கோம்னா, அவர் கொடுத்த அந்த பரிகாரத்தை நாம அறிந்து கொள்ளாததுனால தான் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? போராடிக்கிட்டு இருக்கிறோம். பாவத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்கப்பட்டிருக்கு, பாவத்துக்கு ஒரு பரிகாரம் செய்யப்பட்டிருக்கு, பாவத்தை மேற்கொள்ளுகிறதற்கான அவருடைய வாழ்வு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அது அறியாததுனால சாத்தான் சொல்லுகின்ற பொய்யை நம்ம ஏற்றுக்கொள்றோம். நீ பாவியா இருக்கிற, தேவன் உன் மேல கோபமா இருக்கிறாரு, அந்த பாவத்தின் விளைவுகளை நீ சுமந்துகிட்டு இருக்கிறன்னு சொல்லி பாவத்தோடு இருந்து நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே நம்மளுடைய போர் பாவத்தோடு கிடையாது. அந்த பாவத்துக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குங்கிற சத்தியம் தெரியாததுனால வர்ற போர் தான் நமக்கு. பாவத்துக்கான ஒரு விலையை அவர் சிலுவையில் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.